ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. அரசாங்க வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவரா நீங்கள்? அப்போ இந்த இடம் உங்களுக்கே. உங்களுடைய ஓய்வு ஊதிய நிதியை சரியான இடத்தில் முதலீடு செய்து உங்கள் வாழ்க்கையை இனிதாக்க ஓர் அரிய வாய்ப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க சில்லாங்குளம் கிராமத்தில் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இலவச மின்சார வசதி உள்ளதுங்க. ஃபைவ் ஹெச்பி மோட்டார் வசதி உள்ளதுங்க. இரண்டு பக்கமும் பதினஞ்சு அடி பாதை வசதியும் உள்ளதுங்க. நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. இந்த லேண்டுக்கு ஒரே சைன் தாங்க. நேரடியாக தண்ணீர் அருந்தும் அளவிற்கு அருமையான தண்ணீர் வளமும் இந்த இடத்திற்கு உள்ளதுங்க. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசாங்க ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதிகளுக்கு மிக மிக அருகாமையில் அமைந்துள்ளதுங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் மாணவர்கள் கல்வி பயிலும் இந்த கிராமத்தில் அழகான செம்மண் பூமி எந்த விதமான வில்லங்கம் இல்லாமல் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. செம்மண் நிலம் தேடி தேடி ஓய்ந்து விட்டீர்களா? அப்போ இது உங்களுக்கு சாத்தியமாகும் வாய்ப்பு உள்ளதுங்க. மோட்டாரை இயக்கியவுடன் தண்ணீர் கொட்டும் இடம். மா, பலா, கொய்யா, எலுமிச்சை, தேக்கு, செம்மரம், வாழை, தென்னை போன்ற மர வகைகளுக்கு ஏற்ற மண் வளம் இந்த இடத்திற்கு உள்ளதுங்க. மொத்தம் இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வெறும் பதிமூணாயிரம் மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தாரோட்டிலிருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவு மட்டுமே. பட்டா பத்திரம் உள்ளது. நல்ல சமுக்கமான இடம். சுற்றிலும் தோட்டங்களே அதிகம் உள்ளதுங்க. கிணற்றின் அளவு பதிமூணு கஜம். வற்றாத தண்ணீர் வளம். நல்ல நிலையில் கிணறு மற்றும் மோட்டார் அறை. எந்த விதமான சீரமைப்பு பணிகளும் இல்லை. கம்பி வேலி அமைத்தால் மட்டும் போதுமானதுங்க இந்த இடத்துக்கு. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.